வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் சிம்பிளாக ஒரு வெண்டிக்காய் பால் கறி தான் செய்ய போகிறேன். வாங்க அந்த வெண்டிக்காய் கறி எப்படி செய்யலாம்ன்றதை பார்ப்போம். நான் இப்போ இந்த வெண்டிக்காயெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்து வெட்டி எடுக்க போகிறேன். வெண்டிக்காய் கட்டாயம் சாப்பிட வேணும். வெண்டிக்காயிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த வெண்டிக்காய் கறி நான் எப்படி சமைக்க போகிறேன்னு சொன்னால், எங்களோட அம்மா சமைப்பாங்க. சிம்பிளாக இப்படி சமைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. சமைச்சு தருவாங்க, செம்மையாக தான் இருக்கும். அப்போ அம்மா சமைக்கிற மாதிரியே நானும் இன்றைக்கு ஒருக்கா சமைச்சு பார்ப்போம்னு செய்ய போகிறேன். முதலாவது நான் வெண்டிக்காயெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்து வெட்டி எடுத்திருக்கேன். வெண்டிக்காய்க்குள்ளே புழு இருக்கும், கவனமாக பார்த்து வெட்டி எடுக்க வேணும். வெண்டிக்காயை வெட்டி எடுத்துட்டு அதுக்கு தேவையான வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம், கருகப்புல்லை எல்லாம் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையுமே ஒரு கடாயில் சேர்க்குறேன். வெண்டிக்காய் சேர்த்துருக்கேன். அடுத்தது தக்காளி பழம். ஒண்டொண்டா போட்டு சமைக்கிறதுக்கும் இப்படி ஒரேடியாக போட்டு வச்சாலும் அது ஒரு தனி சுவை, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, அங்கெல்லாம் மஞ்சத்தூள், உப்புத்தூள், மிளகுத்தூள், இது இவ்வளவும் தான் சேர்க்குறேன். வெந்தயம் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம், மஞ்சத்தூள், உப்புத்தூள், மிளகுத்தூள் இவ்வளவு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு சொட்டு எண்ணெய், ஒலிவ எண்ணெய் ஒரு சொட்டு விட்டு அப்படியே நான் தூக்கி அடுப்பில் வைக்க போகிறேன். பாருங்க, எல்லாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதில் ஒரு சொட்டு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் தான். என்ன வெண்டிக்காயிலையும் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. அடுப்பில் நாங்கள் சின்ன நெருப்பில் நாங்கள் வச்சோம்னு சொன்னால் அது ஆவியில் வெந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரும். பாருங்கள், வெண்டிக்காய் டக்குன்ட்டு வெந்துடும். அதோட நேரமும் பிடிக்காத, ஒரு 5 நிமிஷம் சமையல் தான். பாருங்கள், அது இப்போவே வெந்துட்டுது. சின்ன அடுப்பில் நாங்கள் வச்சோம்னு சொன்னால் அந்த எண்ணெயிலே வதங்கி நல்லா வந்துடும். நான் நல்லா வந்து வதங்கி வந்த பிறகு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மூடி விடுவோம். இன்னொரு சொட்டு லேசாக வதங்கட்டும். நல்லா இருக்கும் இந்த பால் கறி வெள்ளை சோத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நான் பால் சேர்க்குறேன். பாலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி போட்டு நாங்கள் கொஞ்சம் மூடி விடுவோம். ஒரு நிமிஷம் அந்த பாலும் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த மாதிரி இருக்கும் இந்த வெண்டிக்காய் பால் கறி. பிள்ளைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க இப்படி பால் கறி செய்து கொடுத்தா.
வெண்டிக்காய் கட்டாயம் சாப்பிடணும், அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் செய்துட்டேன். இந்த வெண்டிக்காய் கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட்டுட்டேன். அந்த மாதிரி இருந்தது வெண்டிக்காய் கறி. மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்கள் Banu. நன்றி உறவுகளே.